ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க நண்பா. இந்த வண்டி இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதி எட்டாவது மாதம் நண்பா. இந்த ஒன்றாந்தேதி எட்டாவது மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். சாயந்தரம் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே கண்டென்ட் வந்து நாலரைலேருந்து சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளே கண்டென்ட் வந்து கண்டிப்பாக கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துருக்கிறேன். இது ஒரு ரூல்ஸு மெயினாக. ரெண்டாவது ரூல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து என்னோடய சேனல் வந்து இப்போ புதுசாக சப்ஸ்கிரைபர் பண்ணுறீங்களோ இல்லை சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பார்க்குறீங்களோ, இவங்க ரெண்டு பேர்த்தில் யார் வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறீங்களோ, நண்பா எனக்கு இப்போ வந்து மகேந்திராவில் வந்து ஃபைவ் எயிட்டி ஃபைவ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க, இல்லைனா ஜாண்டியரில் ஐம்பத்தி மூணு பத்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறீங்களோ, அந்த கமாண்டு பார்த்தீங்கன்னா நாலு நாள் தான் நண்பா. நான் அதிகபட்சமாக மூணு நாள், அதிகபட்சமாக நாலாவது நாள் வந்து வீடியோ வரலைன்னா என்னோடய சேனல் வந்து அன்சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு போயிருங்க நண்பா. நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணி வைங்க, கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற கமெண்டை கண்டிப்பாக நான் எடுத்து பண்ணுறேன். அதிகபட்சமாக நாலாவது நாள் சாயந்தரம் வந்து ஆறு மணிக்கு கமாண்டு வரலைன்னா என்னோடய சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. கமெண்ட் பாக்ஸில் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எவ்வளோ திட்ட முடியுமோ அந்தளவுக்கு திட்டிட்டு போங்க நண்பா. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க நான் பொறுப்பு ஏற்றுக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நேம் வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அதனால் பார்த்தீங்கன்னா என்ன நேம் வந்து செலெக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு நேம் நான் வந்து முடிவு பண்ணி வைக்கிறேன் நண்பா. அதுவும் உங்கள்கிட்ட தான் கேட்பேன், இந்த அஞ்சு நேமில் எது வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வைக்கலாம் நண்பா. இன்னமேட்டு பார்த்தீங்கன்னா எடிட்டிங்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா தரமாக முடிஞ்ச அளவுக்கு பயங்கரமாக கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு நான் பார்க்குறேன் நண்பா. வீடியோ எடுக்க ஆள் இல்லை இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தெளிவாக சூப்பராக கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டை கொண்டு போய் காட்டுறது என்னோடய பொறுப்பு நண்பா. எனக்கு தேவை நீங்கள் பண்ணுறது எந்த வீடியோ வந்தாலுமே, இதுக்கு மேலே இந்த ஒன்றாந்தேதி எட்டாவது மாதத்துக்கு மேலே எந்த வீடியோ வந்தாலுமே ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பார்த்தா மட்டும் போதும் நண்பா. கண்டென்ட்டு பிடிச்சிருந்தா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இது ரெண்டு மட்டும் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ வந்து நான் மேக் பண்ணி போடுறேன் நண்பா. ஓகே பாய், வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன் நண்பா.